நாடு முழுவதும் உள்ள முக்கியமான ரயில் நிலையங்களிலிருந்து ஹரித்வாருக்கு வழக்கமான நேரங்களில் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ஹரித்வாரில் நாம் சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான சில கோவில்களை நாம் பார்க்கலாம். நாம் தற்போது பார்த்து கொண்டிருப்பது வைஷ்ணவ தேவி கோவில் ஆகும். இது ஹரித்வார் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பாரத் மாதா மந்திர் அருகில் இந்த புனிதமான கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஹரித்வார் கங்கை கரையில் அமைந்திருப்பதால் கோடை காலம் இங்கு வெப்பமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். எனவே இக்கோவிலுக்கு செல்ல அக்டோபர் முதல் மார்ச் இடையே சிறந்த நேரமாகும். இந்த கோவில் பக்தர்களுக்காக காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவில் ஜம்மு காஷ்மீரின் அழகிய நகரத்தில் அமைந்துள்ள வைஷ்ணோதேவி கோவிலின் பிரதியாக உருவாக்கப்பட்ட இந்த புனித ஆலயம் இந்து தெய்வமான லட்சுமியின் வெளிப்பாடான மாதா வைஷ்ணவ தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வைஷ்ணவ தேவியின் சன்னதியை கொண்ட கோவிலின் கருவறைக்கு செல்லும் பிரம்மாண்டமான குகைகளால் இந்த புனித ஆலயம் தெளிவாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் 3 முக்கிய இந்து தெய்வங்களான லட்சுமி, காளி மற்றும் சரஸ்வதி தேவியின் சிலைகள் இருக்கிறது. வைஷ்ணவ தேவியின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் அவளால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றும் அவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்றும் இந்துக்கள் நம்புகிறார்கள். இந்த தெய்வீக வைஷ்ணவ தேவி ஆலயம் சப்தரிஷி ஆசிரம சாலையில் அமைந்துள்ள பல கோவில்களில் ஒன்றாகும். கட்டிடக்கலை மற்றும் சுரங்கப்பாதைகளின் அடிப்படையில் வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு நிகரான இந்த கோவிலுக்கு வேறு எந்த ஒற்றுமையும் இல்லை. ஜம்மு காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு யாத்திரை செய்ய முடியாவிட்டால் இந்த கோவிலை நாம் காண்பது முழுமையான பேரின்பம் ஆகும். மாதா வைஷ்ணவ தேவியை தரிசனம் செய்ய பக்தர்கள் மாடிகளில் ஏறி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட குறுகிய சுரங்கப்பாதை வழியாக ஊர்ந்து செல்ல வேண்டும். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களின் பிரதியையும் இங்கு நாம் காணலாம். கும்பமேளா, பசந்த பஞ்சமி, மகர சங்கராந்தி, கங்கா தசரா போன்றவை இந்து பண்டிகைகள் இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
கங்கை கரையினிலே ஒரு கற்பகச் சோலையுண்டு.
நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஹரித்வாரில் உள்ள ஸ்ரீ துளசி மானஸ் மந்திர் ஆகும். ஸ்ரீ துளசி மானஸ் மந்திர் ஹரித்வாரில் உள்ள சப் சரோவர் போபத்வால் சாலையில் அமைந்துள்ளது. துளசி மானஸ் மந்திர் ஹரித்வாரில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். சுவாமி ஸ்ரீ அர்ஜுன் பூரிஜி மகாராஜ் அவர்களால் கட்டப்பட்டது. ஸ்ரீ துளசி மானஸ் மந்திர் வெள்ளை பளிங்கு கற்களால் ஆனது மற்றும் மிகவும் சிறப்பான மற்றும் அழகான தோட்டத்துடன் உள்ளது. இந்த கோவில் ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்குள் ராமர், சீதை, லட்சுமணன் மற்றும் அனுமன் ஆகியோரின் அழகிய சிலைகளை நாம் காணலாம். மானஸ் மந்திரில் மறுபுறம் ஒவ்வொரு நாளும் வழிபடப்படும் அழகான சிவன் மற்றும் சிவலிங்கத்தை நாம் தரிசிக்க முடியும். இந்த கோவிலின் முக்கியமான சிறப்பு என்னவென்றால் இந்த கோவிலின் சுவர் ஆகும். இது ராமசரித மானசின் பல்வேறு காட்சிகளை காட்டுகிறது. மொத்தத்தில் கோவிலின் நுழைவாயில் மற்றும் கோவிலின் அழகு மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. இங்கு நம் மனதை கொள்ளை கொள்ளும் கோவிலின் அழகை பார்க்க பார்க்க சிறப்பாக உள்ளது.
கங்கை கரையினிலே ஒரு கற்பகச் சோலையுண்டு.
வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை ஹரித்வாருக்கு வாருங்கள். மானசாதேவியின் அருளை பெறுங்கள்.